எல்லாருக்கும் வணக்கம் இது இந்த கிராமோசவம் ஒரு மாத்தான ஒரு விழாவாக வளர்ந்து ஐந்து மாநிலங்கள்ல ஒரு யூனியன் டெரிட்டரில நடந்திருக்குது தோராயமா முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்கள்ல இது ரெண்டு மாசத்துல இருந்து நடந்து வந்திருக்குது இன்னக்கு பைனல்ஸ் இந்த உற்சாகம் நீங்க பாத்துருக்கீங்க முக்கியமான இதோடைய நோக்கம் ஒண்ணும் காம்படிட்டிவ் ஸ்போர்ட் இருக்குது அது முக்கியமானதுதான் ஆனா எல்லாத்துக்கும் முக்கியமானது மனிதனுடைய மனத்துல உடல்ல அவனுடைய சக்தியில ஒரு புத்துணர்வு ஒரு தெம்பு வேணும் விளையாட்டுன்றது இந்த ஒரு தெம்பு கொண்டு வருது இது ஆரம்பத்துல வெறும் தமிழ்நாட்டுல ஆரம்பிச்ச ஒரு விழா இப்போ ஐந்து மன போயிருக்குது நம்ம நோக்கம் என்னன்னா நம்ம நாட்டு முழுக்கமாக இந்த பாரதத்தில் நாம கன்னியாகுமரி வந்த காஷ்மீர் வரைக்கும் இந்த வெளியாட்டான்றது நம்ம கிராமங்களில் நடக்கணும் இப்போ முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்களில் நடந்து வந்திருக்குது ஆனால் நமக்கு ஏழு லட்சம் கிராமங்கள் இருக்குது இந்த நாட்டில் எல்லா கிராமங்களையும் இந்த ஒரு விளையாட்டா அன்றது ஒரு கலாச்சாரம் நமக்கு வரணும் ஏன்னா இந்த உற்சாகம்ன்றது இந்த தெம்புன்றது அடுத்த தலைமுறைக்கு அவருடைய வளர்ச்சிக்கு அவருடைய நன்மைக்கு பொருளாதார நன்மை கூட இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதனாலதான் இந்த ஒரு விழா நடந்துவதற்கு இப்படி இங்க நம்ம கூட பல விதமான ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க அவர் பேசினது நல்லா இருக்கு கிராமங்கள்ல வந்து இளைஞர்களிடையே விளையாட்டு ஆர்வம் அதிகரிச்சு அதை பத்தி முக்கியமா இந்த ஆரம்பிக்கிறதுக்கு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க கிராமங்கள்ல போனப்போ முக்கியமா அந்த திருச்சினாப்பள்ளி மதுரை அந்த வலயத்துல நான் கிராமங்கள்ல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிக்காக போனப்போ சாயந்தரம் போனா ரொம்ப எங்க பார்த்தாலும் இளைஞர் எல்லாம் குடிச்சு உட்காந்துருந்தான் பிடிக்கலாமே எங்க பார்த்தாலும் இந்த குடிச்சு சாயந்தரம் எல்லாம் உட்காந்துருக்காங்க எதுலயும் ஒரு உற்சாகம் இல்லை அப்போ நான் நினைச்சேன் என்ன இவருக்கு பிரச்சனை பிரச்சனை என்னன்னா காலையில இருந்து சாயந்திர ஏதோ ஒரு வேலை பண்றாங்க அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல இன்னும் சினிமாக்கு நம்ம பார்க்கணும்னா ஊருக்கு போய்க்கணும் இங்க கிராமத்துல ஒண்ணும் இல்லை பிடிச்சு உட்காந்துக்கிறது தான் இதனால ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி முதல்ல நம்ம ஒரு ஜிம்னாசியம் ஆரம்பிக்கலாம் எல்லா இடத்துலயும் முயற்சி பண்ணோம் அதுல அவ்வளவு உற்சாகம் வரல அதனால வெளியாட்ட ஆரம்பிச்சோம் விளையாட்டு ஆரம்பிச்சோட இது ஒரு பெரிய ஒரு புரட்சி மாதிரி புடிச்சிடுச்சு இளைஞர் மட்டும் இல்லை இப்போ லேடிஸும் விளையாடுறாங்க இப்போ அறுபத்தெட்டு வயசு ஒரு பாட்டி இங்கே விளையாடுறாங்க ஒரு எழுபத்தி மூணு வயசு பாட்டி கர்நாடகத்துல விளையாடினாங்க இந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் வந்திருக்குது எல்லாருக்கும் இல்லை விளையாடணும் நல்லா ஜெயிக்கணும் எடுக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்குது இது ரொம்ப நல்லது இன்னொரு விஷயம் என்னன்னா நாம் போனப்போ இது எல்லாமே இந்த ஜாதி விஷயத்தினால இவர் தொடக்கூடாது அவர் கூட சாப்பிடக்கூடாது என்னென்னமோ இருந்தது அதுக்குன்னா இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது அவரு அந்த என்ன அவர் கூட உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு அங்க எங்கேயோ அவருக்கு இந்த அந்த ஜாதி கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லலை அதனால எல்லாம் விளையாட ஆரம்பிச்சாலே என்னதுக்குன்னா சமூகத்துல அந்த மாதிரி இவர் கூட விளையாடக்கூடாதுன்னு எங்கேயோ இல்லை அதனால ஜாதி மதம் எல்லாம் மறந்து ஈடுபட்டு ஒன்றா விளையாடுற ஒரு நிலை வந்துருச்சு இப்போ இவர் ரெண்டு பேர் உட்கார்ந்து இந்தியா ஸ்டார்ஸ் நீங்க எப்பனாலும் நினைச்சீங்களா இவர் ஒரு ஜாத்தி என்ன என்னமே வரல உங்களுக்கு அப்படி என்னத்துக்கன்னா இந்த விளையாட்டுன்றது அந்த மாதிரி அதில் நல்ல ஈடுபாட்டு ஒரு நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவரை பத்தி யாரும் இந்த ஜாத்தி எந்த மொத்தம் ஒன்றும் நினைச்சுக்க மாட்டாங்க என்னத்துக்குன்னா வெற்றி அந்த விளையாட்டுத்து ஒரு தெம்புன்றது இதெல்லாம் தாண்டி போறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது பொருளாதாரத்து வேறுபாடு இருந்தாலும் சரி ஜாதி மதத்து வேறுபாடு இருந்தாலும் சரி எல்லாமே தாண்டி போறதுக்கு இதாக இருக்குது இது நீங்க ரொம்ப கலைச்சா இது பார்க்க முடியும் கிராமத்துல இந்த மாதிரி ஜாதி மதத்து வேறுபாடு இல்லாம எல்லாம் சேர்ந்து ஒண்ணா விளையாடுறாங்க இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இளைஞர்கள் அதானே சொன்னேன் இப்போதானே அதுக்குதானே விளையாட்டம் அதை தாண்டணும் இல்ல அட்வைஸ் என்ன குடுக்கறது நாம் என்ன பண்ணனும் ஏதோ ஒண்ணு தப்பா அவரு அவருக்கு எது எது அவருடைய ஆரோக்கியத்துக்கு அவர் நன்மைக்கு எது எதிர்முறையா இருக்குதோ அதுல இளைஞர் போறாங்கன்னா நீ அதை பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம்னு போதனை கொடுத்த ஆகாது அதுக்கு மேல உற்சாகமா இருக்கிறது இன்னொன்னு கொடுக்கணுதானே நான் விளையாட்டான்றது அந்த மாதிரி இருக்கு நான் உங்களை கேட்குறேன் உங்க பேர் என்ன ஆளிதா ஹம் லாளிதாஸ் என்ன அந்த மாதிரி பேர் வச்சிட்டாங்க அவருக்கு அளிதாஸ் இப்போ உங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்ல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கீங்க நீங்க காலைல எட்டு மணிக்கு எழுந்துக்கிறீங்களா சும்மா அப்படியே உங்க செலக்ட் பண்ணிட்டாங்க தோனி கிளம்பிட்டாங்களே இப்போ அதனால உங்க செலக்ட் பண்ணிட்டாங்க நீங்க என்ன பண்றீங்க குடிச்சு படுத்துக்கிறீங்களா ஓட ஆரம்பிக்கிறீங்க அதுதான் விளையாட்டு விளையாட்டு நமக்கு ஈஷா தன்னார்வ தொண்டருக்கு நாட்டு முழுக்கமா கிராமங்கள்ல ஒரு ரொம்ப தொடர்பு இருக்கு என்னத்துக்குன்னா நாம இந்த மண்ணு காப்பாத்தணும்னு போனது பிளஸ் நம்ம இந்த காவிரி குக்குரலன் பண்ணோம் எல்லா ஆறுகளும் காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு முயற்சி பண்ணதுனால பூரா நாட்டில் நமக்கு கிராமங்களில் ஒரு நல்ல தொடர்பு இருக்குது அங்கே போய் ஒரு புது ஸ்டேட்டில் பண்ணணுன்னா நம்ம ஒரு இருபது கிராமத்தில் ஆரம்பித்தா அதுக்கப்புறம் தானாகவே அது பறந்து ப போகுது என்னென்னா நல்லா கொஞ்சம் ரிமோட்டாக இருக்க கிராமத்துக்கு ட்ரெயினர்ஸ் கொடுக்கணும் நெட்டு கொடுக்கணும் பால் கொடுக்கணும் இந்த மாதிரி எல்லாம் தேவை இருக்குது அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்கிறோம் கட்டாயமாக வளர்ந்துடையுது நான் நினைக்கிறேன் இன்னொரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வருஷத்தில்

சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல எல்லா டாக்டரையும் நினைச்சாங்க போயிட்டாங்கன்னு அதுக்கப்புறம் நினைச்சாங்க வந்தாலே அவருக்கு கை கால் வேலை பண்ணாது மூளை வேலை பண்ணாதுன்னு சொன்னாங்க மூளை கம்ப்ளீட் எடுத்தாங்க அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை தான் இருக்கு இப்போ டாப்ரேட் பண்ணும்போது இல்ல இல்ல அதான் இல்ல அது வாய்ப்பு இல்லை மேப் பி டு பி ஏர் In 16th Gram Utsav uh, Festival Finals, you know, I seen that uh, throw ball. I seen throw, throw ball and I seen volleyball, uh, you know, final with men's. So the Haryana team is going yeah. to <laughs> <laughs> Truly enjoyed that. I know I'm, I'm lucky enough that I'm sitting with Sadhguru and, and talking here. So, I'm a big believer and follower of Sadhguru. So, thank you very much for inviting me here and giving me an opportunity to meet. अश्विन சோ பொலிட்டிக்கலி நம்ம டிவைட் ஆயிருக்கலாம் நான் கர்நாடகில இருந்து நம்ம சேவாக ஹரியானால இருந்துட்டு ஆனாக்கா இந்த கிராமோசவம் என்ன பண்ணிருக்கேன்னாக்கா இந்த ஸ்போர்ட்ஸ் இருக்கு அது எல்லாருக்கும் அந்த ஸ்பிரிட் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு தெரியாட்டு எவ்வளவு பேர் அடுக்காங்க எவ்வளவு கிராமம் இன்வால்வ் ஆகிட்டு இருக்கு சோ ஐ திங்க் இட்ஸ் கிரேட் இனிஷியேட்டிவ் ஃப்ரம் சத் குரு அண்ட் ஃப்ரம் இன்ஷா ஃபவுண்டேஷன் அண்ட் ஐ திங் தி வாலியர்ஸ் எஸ்பெஷலி ஆஃப் திஷியாட் அதர் திங் சாரி அதர் திங் ஐபேசிட்டி என்ன இருக்கும் அது இப்போ பிக் ப்ராப்ளம் அதுக்கு எல்லாருமே வெளியில வந்து ஆடணும்

நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து கோல்டு மெடல் அடிக்கும்பொழுது ஒலிம்பிக்ஸில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ன்னா அவ்வளோ வந்து தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ பேராக்கான அவ்வளோ சப்போர்ட் இல்லாமல் இருந்தது ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்புறம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்போர்ட்ஸ் அதாரிட்டி ஆஃப் இந்தியா தமிழ்நாடு எஸ்டிஐடி எல்லாம் மூலமாகவும் இப்போ பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் ஈஸா கிராமஸ்தா மூலமாகவும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மேட்ச் நடத்தும்போது பேரானாவே கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பேரா வந்து சிட்டிங் வாலிபால் விளாண்டுருக்காங்க வின் வின் ஆயிருக்காங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கிராமஸ்தா மேட்ச் வந்து எல்லாம் வந்து கிராமத்தில் இருக்கிறீங்களாம் பார்த்திங்கன்னா பேரா பேரா பொறுத்த வரைக்கும் நார்மலாக எல்லோரும் வந்து விளாண்டுருவாங்க ஆனால் பேரா ஸ்போர்ட்ஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா யாரும் விளாட்றதுக்கே வந்து தயக்கப்படுவாங்க ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டீன்த் ஈஸா கிராமஸ்தா மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அந்த தயக்கத்தெல்லாம் விட்டு வந்து விளாண்டு வின் பண்ணியிருக்காங்க

ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து சத்குருஜிக்கு தேங்க் பண்ணிக்கிறேன் என்னை இந்த சிக்ஸ்டீன்த் ஈஷா கிராமோதவில என்னை இன்வைட் பண்ணதுக்கு இப்போது நம்ம மாதிரி பண்ண சொன்ன மாதிரி ஸ்போர்ட்ஸ் வந்து இப்போது நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப பாப்புலர் இருக்கு எல்லாரும் வந்து அவேர்னஸ் அவேர்னஸ் ஆகி பேரா பேராஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாங்க மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே கண்டிப்பாக எங்களை பார்த்துட்டு இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகள் முன் வந்து பேஸ்போஸில் கலந்துக்கிட்டு ஸ்போர்ட்ஸ்ன்னு இல்லை எல்லா ஃபீல்ட்லையுமே அவங்க வந்து சக்சீட் பண்ணுவாங்க கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னைக்கு வந்து சிக்ஸ்டீன் ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வில்லேஜஸ் மோர் தென் அவங்கள வந்து கவர் பண்ணி இந்த ஈவெண்ட் நான் பண்ணியிருக்காங்க ஸோ இது மூலயமா நானும் ஒரு ரூரல்ல இருந்து வந்த பொண்ணு தான் ஸோ எனக்கு தெரியும் எவ்வளோ ஸ்போர்ட்ஸில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கிடைக்காம இருந்திருக்கு இப்போ எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியும் ஸோ அந்த மாதிரி ஈஷா வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸுக்கு இந்த மாதிரி ரூரலில் இருக்க அத்லெட்ஸ்க்கும் அவங்களும் மோட்டிவேட் ஆகி இன்டர்நேஷ்னல் நேஷனல் லெவலில் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களுக்கும் அவங்களும் அவங்கள அவங்களோட திறமைகளை அவங்களும் வெளிக்கொண்டு வந்து அவங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும் ஸோ எல்லோராலையுமே கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும் தேங்க் யூ let's go